ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Neela Vanamத்திலிருந்து உங்களை லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? புத்துணர்வு குளியல் பகுதி 10. இன்றைக்கி வேப்பிலை சாறும் கோதுமை மாவும் சேர்த்து குளியல், அது நமக்கு எந்த அளவு பயன் தரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வேப்பிலை சாறு, வேப்பிலையை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து அதை அரைச்சி நல்லா வடிகட்டி சாறாக எடுத்துக்கோங்க. கோதுமை மாவை நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி அதோட இந்த வேப்பிலை சாறையும் சேர்த்து நல்லா கரைங்க. கரைச்சி இதை நம்மளுடைய தலை முதல் கால் வரை நல்லா தடவி 10 நிமிஷம் கழித்து தேய்ச்சி நல்லா குளிச்சிருங்க. நீங்கள் இதுக்கு அரப்புத்தூள் எதுவும் போட வேணாம். எப்போதும் போல தான் நம்ம புத்துணர்வு குளியலில் இலைகளை அரைச்சி குளிக்கிறப்ப அதை அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துருவோம். அப்போ தான் திப்பி திப்பி இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கோதுமை மாவு நல்லா கரைச்சி வடிகட்டிடுங்க. வடிகட்டி ரெண்டையுமே வடிகட்டி கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு குளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புத்துணர்வு குளியலில் நம்ம சோப்பு ஷாம்பு எதுவுமே பயன்படுத்த மாட்டோம். அதே மாதிரி எந்த இது குளிக்கும் போதும் அதுக்கு அரப்புத்தூளோ சீயக்காவும் சேர்க்கவும் வேணாம். அந்த பொருளே நமக்கு முழு நிவாரணம் தரும். நீங்கள் எதுவும் சேர்க்காமையே இதை கலந்து குளிக்கலாம். இப்படி குளிக்கிறதுனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோலில் அலர்ஜி நீங்கிடும். நம்ம தோலில் ஸ்கின்ல அலர்ஜிம்போம்ல, அந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி இருக்காது. அதே மாதிரி கருந்திட்டு போகும். அங்கங்கே கருப்பு கருப்பாக தேங்கி திட்டு திட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி திட்டுக்கள் இருந்தால் இதன் மூலம் நீங்கிரும். அனைவரும் குளிச்சுவிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யவும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.